السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم. உலகத்திலே நாம் பார்ப்போமேயானால் அதிகமாக இந்த உலகத்திலே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களிடத்திலே இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம், வாக்குறுதிகளை அள்ளி கொடுத்துவிட்டு அதை நிறைவேற்றாமல் இருப்பது. இந்த இந்தியாவினுடைய உயர் பொறுப்பிலிருந்து சாதாரண பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் வரை, வீட்டு பொறுப்பிலும் இன்னும் பல பொறுப்புகளில் பல நிறுவனங்களில் பொறுப்புகளுக்கு வரக்கூடியவர்களும், இறை இல்லங்களில் பொறுப்புகளுக்கு வரக்கூடியவர்களும் நிறைய வாக்குறுதிகளை கொடுத்து நிறைய நம்பிக்கையான விஷயங்களை சொல்லி இந்தந்த விஷயங்களை நாங்கள் வந்தால் செய்வோம் என்பதாக சொல்லி அந்த பொறுப்புகளுக்கு வந்து விடுகிறார்கள். ஆனால் வந்ததற்கு பிறகு அவர்களுடைய வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படுகிறதா என்றால் நிறைவேற்றப்படுவதில்லை. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு மத்தியிலே வாக்குறுதி கொடுத்து விட்டு மாறக்கூடியது. இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, நாட்டினுடைய நிர்வாகமாக இருந்தாலும் சரி, வீட்டினுடைய நிர்வாகமாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு நிறைவேற்றாமல் இருந்தால் அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே அவர்களை பார்த்து அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். சூரா மாயிதாவில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அவ்ஃபு பில் உகூத். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் உங்களுடைய வாக்குறுதிகளை உடன்படிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றுங்கள். என்ன நீங்கள் உடன்படிக்கை செய்திருக்கிறீர்களோ, என்ன வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறீர்களோ அதை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அப்ப வாக்குறுதி கொடுத்தால் அதை நிறைவேற்ற வேண்டும் என்பது இறைவனுடைய கட்டளையாக இருக்கிறது. வாக்குறுதியை நிறைவேற்றுவதுதான் ஒரு முஃமினுடைய தன்மையாக இருக்கிறது என்பதாக இந்த ஆயத்திலே நாம் புரிய முடியும். சூரா இஸ்ராவிலே அல்லாஹ் ஒரு இடத்திலே சொல்வான், வௌஃபு பில் அஹ்த் இன்னல் அஹ்த கான மஸ்ஊலா. உங்களுடைய உடன்படிக்கையை வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றுங்கள், நிச்சயமாக அதை பற்றி நீங்கள் கேட்கப்படுவீர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். அப்போ வாக்குறுதியை நீங்கள் கொடுத்தீர்கள் என்றால் அதை நிறைவேற்ற வேண்டும். அப்படி நீங்கள் நிறைவேற்றவில்லையானால் நாளை அது பற்றி உங்களிடத்திலே விசாரணை நடைபெறும் என்பதாக அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கிறான் என்று சொன்னால் இது எவ்வளவு ஒரு முக்கியம் வாய்ந்த ஒரு விஷயம் என்பதை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும்.